அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரமலான் மாதத்தை எப்படி கழிப்பது, எப்படி கண்ணியப்படுத்துவது என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலில் நாம் அனைவரும் அதிகம் தக்வா உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நாம் அனைவரும் அல்லாஹ்வை அதிகமாக வணங்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் தான் திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அதனால் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். இந்த மாதத்தில் ஜகாத்தை அதிகமாக கொடுத்து வருவோம். வீணான பேச்சுக்களிலிருந்து விலகி இருப்போம். தேவையில்லாமல் அதிகமாக வெளியில் செல்வதை தவிர்த்து கொள்வோம். ஏனென்றால் நாம் வெளியில போறதுனால மற்றவங்களை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலைகள் வருது. அதனால் வெளியில் போகாமல் வீட்டிலிருந்து அதிகமான அமல்களை செய்வோம். அப்புறம் மொபைல், நம் வீட்டில் உள்ள டிவியவாவது ஒரு மாதத்துக்கு ஆஃப் பண்ணி போட்டுருவோம். ஆனால் நம்ம கையில் இருக்கிற மொபைலை ஆஃப் பண்ண முடியாது. அதனால் அதில் வரக்கூடிய குர்ஆன் சம்பந்தப்பட்டது, பயான், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம். அதில் வரக்கூடிய கெட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்வோம். நாம் அதிகமாக தூங்குவதையும் தவிர்த்து கொள்வோம். ரமலான் மாதம் வருவதுதான் தெரியும், ஆனால் எவ்வளவு சீக்கிரம் போகும்னே தெரியாது. இந்த ரமலான் மாதத்தை அடையச் செய்ததை அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிக பெரிய பாக்கியம். அதனால அல்லாஹ்விற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஷஹாபி நபி அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் போர்ல ஒரு ஷஹாபி ஷஹீத் அந்தஸ்தோடு வஃபாத் ஆயிடுறாங்க. அடுத்த வருடம் இன்னொருவர் சாதாரணமாக வஃபாத் ஆயிடுறாங்க. ஆனால் சாதாரணமாக மரணமடைந்தவர் தான் முதலில் சொர்க்கம் செல்கிறார். இதை நபி அவர்களிடம் ஷஹாபாக்கள் கேட்கிறார்கள். ஷஹீத் அந்தஸ்து உடையவங்க தானே முதல்ல சொர்க்கம் செல்வாங்க, இயற்கையா மரணம் அடைஞ்சவங்க எப்படி முதல்ல சொர்க்கம் செல்ல முடியும் என்று கேட்டாங்க. அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், இயற்கையாக மரணமடைந்தவர் ஒரு வருடம் கழித்து மரணமடைந்திருக்கிறார். அந்த வருடத்தில் கண்ணியமிக்க ரமலான் மாதம் வந்ததால் அந்த மாதத்தில் அவர் அனைத்து நல் அமல்களையும் செய்து மரணமடைந்ததால் ஷஹீத் அந்தஸ்த் அடைந்தவரை விட அவர் முதலில் சொர்க்கம் செல்கிறார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படின்னா ரமலான் எவ்வளவு பெரிய சிறப்புமிக்க கண்ணியமான மாதம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து குர்ஆனை இந்த ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்றால் மறுமை நாளில் குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் இவருக்கு சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று பரிந்துரை செய்யக்கூடியதாக இருக்கிறது. கப்ரில் ஒளி தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே போல் நோன்பும் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும். எப்படி பரிந்துரை செய்யும் என்றால், இவன் உனக்காக தாகித்திருந்தான், அவனுடைய இச்சைகளை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான், அதனால் இவனுக்கு சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று நோன்பு பரிந்துரை செய்கிறது. சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் ஓதத் தெரியாதவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க.
அவர்களெல்லாம் அதிகம் அதிகமாக திக்ருகளை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா அதிகமான நன்மைகளை தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக இரவு நேரங்களில் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரமலான் நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியதின் நோக்கமே தக்வா இரையச்சத்தை அடைவதற்காகத்தான் கடமையாக்கியுள்ளான். இவை அனைத்தையும் ரமலான் மாதத்தில் மட்டும் செய்யாமல் ரமலான் அல்லாத மாதங்களிலும் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இரையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.